இப்போ இருக்கிற நம்ம பசங்க பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்னையும் ஹேரையும் வந்து க்ளோவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட்டில் கிடைக்கிற கெமிக்கலான வந்து ஷாம்பு, சீரம், ஃபேஸ் பேக்கு இந்த மாதிரியான கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இதனால் வந்து நம்மளுக்கு அப்போதைக்கு வேணால் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு க்ளோவாக இருக்கலாம். இதோட எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறத யாரும் வந்து உணர்றதே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை வந்து நம்மளுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை நம்மளுக்கு கொடுத்துருக்குதுங்க. அப்போல்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இயற்கையான பொருளை வச்சு தான் வந்து அவங்களோட குளியல் பொடியாகவும் நம்மளோட ஹேரை மெயின்டைன் பண்ணவும் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. நம்மளோட ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் சேர்த்துங்க ரெண்டுக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டான வந்து ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அரப்பு பவுடருங்க. நம்ம உடம்பை குளிர்ச்சி பண்ணுற முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா அரப்பு வகிக்குதுங்க. அரப்பை வந்து ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு வரலாங்க. இதை ஃபேஸ் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஃபேஸ்க்கு வந்து வந்து அப்ளை பண்ணி நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஃபேஸில் இருக்கிற நம்மளுக்கு அந்த பிம்பிள்ஸு, அந்த ட்ரைனஸ் எல்லாம் போகி ஃபேஸ் வந்து நம்மளுக்கு பளபளப்பாக பண்ணி கொடுக்குதுங்க. நம்ம இந்த அரப்பு செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரோடு பகுதியிலையும் காடு தோட்டம் இந்த மாதிரி பகுதியிலே கிடச்சிட்டு இருக்குதுங்க. இதை என்னால் பறித்து யூஸ் பண்ண முடியாதவங்களுக்கு நாங்கள் இதை பவுடராக அரைச்சி கொடுத்துருக்குறோங்க. இந்த பவுடர் வந்து நம்மளோட வெப்சைட்டில் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கலாம்.